நமது மாணிக் டிவியின் அன்பார்ந்த பொக்கிஷ கண்மணிகளே, வணக்கம். அடியேன் ஆதி அந்த மாணிக்க வாசக சிவசன்மார்க்க பீடத்தின் குரு மாதாஜி உங்கள் ஜெயந்தி ஸ்ரீபா சிவாச்சாரியார். பிரபஞ்ச நடராஜரின் புகழ் ஓங்குக உலகமெல்லாம். சிவஜோதி சிவஜோதி சிவகாமி சிவஜோதி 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 சிவகாமி சிவஜோதி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்மளோட டாபிக் கவலை அகற்றும் கருணை கடல். அதாவது மாணிக்க வாசகர் தன்னுடைய 15வது பாடலில் ஒரு பாடல் கூறியுள்ளார். அது வந்து பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆறா அமுதே, அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அப்படின்னு தன்னோட பாடல் மூலமா குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அவரை மாதிரி பெருங்கருணை கடல் இந்த உலகத்துல யாருமே கிடையாது அப்படிங்கிறதா சொல்றாரு. பேராது நின்ற பெருங்கருணை கடல்ங்கிறதுக்கு அதுதான் அர்த்தம். அதாவது கவலை அகற்றும் கருணை கடல்ங்கிறது. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து ஒரு கோயில், அச்சலீஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. பழமையான கோயில், ரொம்ப காலத்துக்கு முற்பட்ட அந்த கோயில் அச்சலீஸ்வரர் கோயில்ல வந்து ஒரு பெண்மணி, ஒரு ஏழை பெண்ணு வந்து பூ வித்துட்டு இருக்கிறா. அந்த பூ வித்துட்டு இருக்கிற பெண்ணு வந்து டெய்லி பூ கட்டி வியாபாரம் செஞ்சுட்டு இருப்பா. பூ வியாபாரம் ஆகாத நாட்கள், வேலை இல்லாத நாட்கள்ல கோயிலை போய் பெருக்கிறது, சுத்தம் பண்றது, சுவாமிகளோட துணிகளை துவைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி சுவாமிகளுக்கான காரியங்கள் எல்லாம் அவ செஞ்சு கொடுத்துட்டு சுவாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்துட்டு இருக்கிறா. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, அவகிட்ட வந்து டெய்லி ஒரு பெண்மணி வந்து ஒரு பணக்கார பெண்மணி, அந்த பெண்மணி பேரு செல்வமதி. அவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த செல்வமதிங்கிற பெண்ணு வந்து நல்ல வசதி வாய்ப்புள்ள பெண். அவ வந்து டெய்லி இந்த பொண்ணுகிட்ட வந்து பூ வாங்கிட்டு போய் சாமிக்கு போடுறாங்க. அவளும் ரொம்ப சிறந்த சிவபக்தி தான், ரெண்டு பேருமே சிவபக்தியா இருக்கிறாங்க. அப்ப இந்த பூ வாங்கிட்டு போய் சுவாமிக்கு போடும்போது அவங்களுக்குள்ள வந்து என்ன ஆகுதுன்னா, நட்பு வந்து ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல நட்பு வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு நாள் இந்த ஏழை பெண் என்ன பண்றா, அந்த செல்வமதி கிட்ட, அம்மா எனக்கு வந்து ஒரு பெரிய தொகை தேவைப்படுது, எனக்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் கடனா கொடுக்க முடியுமா அப்படின்னு இந்த பெண்ணு வந்து கேட்கறாங்க. யாரு? ஏழை பெண் கேட்கறாங்க. அப்ப செல்வமதி வந்து 10 லட்சம் ரூபாய் பணமா, அது எப்படிம்மா உன்னால எப்படி திருப்ப முடியும், திருப்பி தர முடியும் அப்படின்னு செல்வமதி கேட்கறாங்க. அதுக்கு இந்த பெண் இருந்து, இல்லம்மா நான் ஒரே மாசத்துல உங்களுக்கு வந்து திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு இவங்களும் நட்பு, அதாவது செல்வமதியும் நட்பின் காரணமாக என்னன்னு சொல்றாங்க, இது வந்து நான் என் கணவருக்கு தெரியாம நகைகளை வந்து அடமானம் வச்சு இந்த பணத்தை கொடுக்குறேன், அடுத்த மாசம் வந்து என்னோட மைத்துனருக்கு கல்யாணம் நடக்க போகுது, அதனால ஒரு மாசத்துல நீ எனக்கு இந்த பணத்தை கட்டாயம் திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி 10 லட்சம் ரூபாய் பணத்தை கொண்டு வந்து இந்த ஏழை பெண்மணியை நம்பி செல்வமதி கொடுக்குறாங்க. இந்த பொண்ணு என்ன பண்றா, 10 லட்சம் ரூபாய் பணத்தை தன்னோட சுய இதுக்காக பயன்படுத்திக்கிறாங்க. எல்லாம் பயன்படுத்தி செலவு பண்ணிடுறாங்க. முடிச்ச பின்னாடி ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒரு மாசம் ஆன பின்னாடி செல்வமதி வந்து இந்த பெண்கிட்ட கேட்கறாங்க, அம்மா நீ 10 லட்சம் ரூபாய் பணம் வாங்கினில்ல என்கிட்ட, உன்னை நம்பி நான் கொடுத்தனால அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடு, எனக்கு மைத்துனரோட கல்யாணம் வந்துருச்சு, என்னோட கணவர் என்னை கேட்பாரு அப்படின்னு சொல்லி செல்வமதி கேட்கங்காட்டி இந்த பொண்ணுக்கு ஒரே யோசனையா போச்சு. இப்ப பணமும் இல்லை, நம்ம எப்படி இந்த பணத்தை திருப்பி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன சொல்றா, அம்மா இந்த மாதிரி நீங்க போய் வீட்டுல போய் உங்க கணக்கு நோட்டை எடுத்து பாருங்க, அதுல வந்து நீங்க கணக்கு எழுதி இருக்கிறீங்க, ஏன்னா நான் போன மாசமே 10 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், அதனால எனக்கு பணம் இனி வந்து நான் கொடுக்க வேண்டியதில்லை, நான் போன மாசம் கொடுத்ததுக்கான கணக்கு நீங்க உங்க கணக்கு நோட்ல எழுதி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு ஒரே போர்டை போட்டு தள்ளிட்டா பணம் கொடுத்த மாதிரி. உடனே இந்த பெண்ணுக்கு செல்வமதிக்கு வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படியே திகிலடிச்சு போய் மாதிரி நிக்கிறாங்க. என்ன அநியாயமா பதில் சொல்ற, பணத்தை கொடுத்துட்டு நீ கொடுத்துட்டேன்னு சாதிக்கிறியே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறா யாரு, செல்வமதிங்கிற அந்த பணக்கார பெண்மணி. இந்த மாதிரி பொய் பேசக்கூடாது, இப்படியெல்லாம் அபாண்டமா பொய் சொல்லக்கூடாது, இரு நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் ஊர் ஜனங்களையெல்லாம் ஊர் பெரியவங்களை எல்லாம் கூட்டி பஞ்சாயத்து வைக்கிறேன், அந்த பஞ்சாயத்துல வந்து நீ வந்து என்ன பண்ற, அவர்கள் முன்னாடி இதே கோயில் அச்சலீஸ்வரர் கோயில் முன்னாடி நீ 3 முறை வலை வந்து கற்பூரத்தை அடிச்சு சத்தியம் பண்ணணும், நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீ சத்தியம் பண்ணு எல்லாத்து முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஜனங்களை எல்லாம் போய் கூப்பிடுறான் அந்த செல்வமதிங்கிற பணக்கார பெண்மணி. அவங்களும் எல்லாரும் வர்றாங்க, பஞ்சாயத்து கூட்டுறாங்க. எங்க கோயில் முன்னாடி. கோயில் முன்னாடி பஞ்சாயத்து கூட்டும் போது இந்த பெண்மணி கூப்பிட்டு நீ வந்து இந்த மாதிரி வந்து சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே இந்த ஏழை பெண்மணி என்ன பண்றா, பயந்து போய் சிவபெருமான் கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிட்டு, அப்பா நான் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரி நான் சொல்லிட்டேன், என்னால வந்து பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, என்கிட்ட பணம் வச்சிருந்தா நான் திருப்பி கொடுக்க மாட்டேனா, இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, உன்னை நம்பித்தான் சிவபெருமானை நான் பொய் சத்தியம் பண்ண போறேன், நீ வந்து என்னை தண்டிச்சிடாத, என்னை எப்படியாவது காப்பாத்தி விட்டுரு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் முன்னாடி நின்று அழுதுட்டு சொல்லிட்டு வந்து பஞ்சாயத்துக்கு வர்றா. பஞ்சாயத்துக்கு வரும்போது எல்லாரும் ஏமா நீ பணத்தை வந்து இவங்க கிட்ட வாங்கினது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் பணத்தை வாங்கினது உண்மைதான், 10 லட்சம் ரூபாய் நான் வாங்கினேன் அப்படின்னு. அப்ப நீ திருப்பி கொடுக்கலையா அப்படின்னு. இல்ல நான் வந்து திருப்பி கொடுத்தாச்சு, அவங்களுக்கு போன மாசமே நான் திருப்பி கொடுத்துட்டேன், அதை வந்து சொன்னா இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. சரி அப்ப கோயில்ல வந்து நீ மூணு முறை சுத்தி வந்துட்டு கற்பூரத்தை அணைச்சு நீ சத்தியம் பண்ணிரு அப்படிங்கும்போது இந்த பெண்மணி, ஏழை பெண்மணி என்ன பண்றாங்க, 3 முறை சுத்தி வர்றாங்க. சுத்தி வந்துட்டு கற்பூரத்தை அணைத்து நான் வந்து கற்பூரத்தை அணைச்சு இந்த மாதிரி நான் செல்வமதிக்கு 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துட்டேன், பணம் கொடுத்துட்டேன், பணம் கொடுத்துட்டேன் அப்படின்னு 3 முறை சொல்லி சத்தியம் பண்ணிடுது. உடனே ஊர்ல இருக்கிற மக்களுக்கெல்லாம் பார்த்து ஆச்சரியமா போயிடுச்சு. அப்ப அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த செல்வமதிங்கிற பணக்கார பெண்மணி தான் பொய் சொல்லிட்டா, இந்த பொண்ணு வந்து கோயிலே அடிச்சு சத்தியம் பண்ணிருச்சு அப்படின்னு எல்லாருக்குமே கோபம் பூரா எங்க போயிடுச்சுன்னா செல்வமதி மேல போயிடுச்சு. செல்வமதிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. என்ன அப்பனே ஈஸ்வரா, உன்னையவே நான் நம்பி இருந்தனே, எனக்கு இப்பேற்பட்ட அவமான பெயரா, எனக்கு இப்படி ஒரு கெட்ட கேவலமான சூழ்நிலையில கொண்டு வந்து நிறுத்திட்டியே அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு உடனே செல்வமதி என்ன பண்றா, இத்தனையும் நடந்ததுனால அச்சலீஸ்வரா உன் தலையில இடி விழுகட்டும் அப்படின்னு சொல்லி பெரிய சாபம் மாதிரி என்ன பண்ணிடுறா, இந்த மாதிரி இப்பவே உடனடியா நான் வந்து உண்மையில அவளுக்கு பணம் கொடுத்தது உண்மை அப்படின்னா இந்த நொடியிலேயே என்ன ஆகணும், ஒரு இடி விழுந்து உன் தலை மேல விழுகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசு வெறுத்து போய் உட்காந்துறா. அடுத்த நிமிஷமே எல்லாரும் ஊர் ஜனங்கள் எல்லாம் கூடி இருக்கும்போது பெரிய இடி மின்னலோட பெரிய கடுமையான கருமேகங்கள் சூழ்ந்த ஒரு மழை பெய்ய ஆரம்பிச்சு பெரிய இடி வந்து அந்த விமான கோபுர விமானத்து மேலேயே விழுந்துச்சு. விழுந்தோன்னே என்னாகுது, உள்ள போய் எல்லாரும் ஓடி போய் பாக்குறாங்க. சிவபெருமான் தலை மேலேயே இடி விழுந்து அந்த சிவலிங்கம் பிளவு பெற்றுச்சு. ரெண்டா பிளவு பெற்று நிற்கும் போதுதான் ஜனங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம தவறு செஞ்சுட்டோம், உண்மையில செல்வமதி சொன்னதுதான் உண்மையா போயிடுச்சு அப்படிங்கிறத அவங்க உண்மையை ஈசன் வந்து உலகத்துக்கு உணர்த்திட்டாரு. எது தவறு எது பொய் எது உண்மைங்கிறத வந்து உலகத்துக்கு உணர்த்திட்டாரு. அப்ப எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, உண்மை பேசுனது செல்வமதி தான், இந்த ஏழை பெண் வந்து அவ வந்து பொய் சத்தியம் பண்ணியிருக்கிறா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு எல்லாரும் என்ன பண்றாங்க, 10 லட்சம் ரூபாய் பணத்தை எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊர்க்காரங்க எல்லாம் வசூல் பண்ணி அந்த பணத்தை வந்து செல்வமதி கிட்ட இந்தா உன்னோட 10 லட்சம் ரூபாய் பணம்னு கொடுத்துட்றாங்க. அப்ப செல்வமதி வந்து நான் உண்மையான அன்பும் பாசமும் வந்து கருணை கடலான அவர் ஈசன் மேல நான் வச்சிருந்தேன், அதனால எனக்கு இந்த பணம் வேண்டாம், இந்த பணத்தை வந்து நீங்க கோயில் திருப்பணிகளுக்கே வச்சிருங்க, இன்னொரு புதுசா ஒரு சிவலிங்கம் எடுத்து அங்க கோயில்ல பிரதிஷ்டை பண்ணிருங்கன்னா அந்த பணத்தை பூரா அந்த செல்வமதிங்கிற பொண்ணு கொடுத்துட்றா. கொடுத்த பின்னாடி என்னாங்கன்னா அவங்க புதுசா வந்து சிவலிங்கம் எடுத்து அதை கொண்டு போய் அவங்க உள்ள வந்து கருவறையில பிரதிஷ்டை பண்றாங்க. பிரதிஷ்டை பண்ணிட்டு எல்லாரும் சாமி கும்பிட்டு மறுநாள் போய் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, கோயிலை திறக்கும் போது பார்த்தா அந்த உள்ளுக்குள்ள வந்து அந்த கருவறைக்குள்ள திரும்பவும் அந்த உடைஞ்ச சிவலிங்கமே, அதாவது இரண்டாக பிளவுபட்ட சிவலிங்கமே வந்து உள்ள இருந்துச்சு. அந்த இவங்க கொண்டு வந்த அந்த புது சிவலிங்கம் வந்து புஷ்கரணியில வந்து இருந்துச்சு, அந்த தெப்பக்குளத்துல போய் இருந்துச்சு. அப்பதான் அவங்க பார்த்துட்டு இறைவன்கிட்ட, இறைவா நீ இங்க இருக்கிறத விரும்பி இருக்கிற, செல்வமதி சொன்னதுக்காகவே நீ இந்த மாதிரி மாறி இருக்கிறதுனால நீ கொஞ்சம் கொஞ்சமா நாங்க அபிஷேகம் பண்ண பண்ண எப்படியாவது உன்னோட பிளவை மூடிக்கப்பா, எங்க ஊர் மக்களுக்காக நீ பிளவை மூடிக்க அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாருமே வேண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி வேண்டும் போது அவர் கொஞ்சம் கொஞ்சமா அந்த அர்ச்சனைகள் பூஜைகள் அபிஷேகங்கள் செய்ய செய்ய என்ன ஆகுதுன்னா சிவபெருமான் கொஞ்சம் கொஞ்சமா மூடி இப்ப வந்து அந்த வடு மட்டும்தான் இருக்குது. இப்ப நீங்க பார்க்கணும்னு நினைச்சா கூட கன்னியாகுமரி மாவட்டத்துல அந்த அச்சாலீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்க வந்து நீங்க பிளவு வட்டத்தோட சிவலிங்கத்தோட வடுவை நீங்க பார்க்கலாம். அதனால வந்து எப்பவுமே வந்து உண்மையா இருக்கணும், பொய் பேசக்கூடாது. அதாவது ரெண்டு பேருமே சிவபக்தி அப்படிங்கிறதுக்காக இறைவன் வந்து கருணைக்கடலா இருந்த இறைவன் அந்த ஏழை பெண்மணியும் கைவிடல, பணக்கார பெண்மணியும் கைவிடல, ரெண்டு பேர்த்துக்குமே கருணைக்கடலா இருந்து உதவி செஞ்சாரு. அதனால என்னைக்குமே உண்மை பேசணும்னா நமக்கு பின்னாடி எப்பவும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதனாலதான் பேராது நின்ற பெருங்கருணை பேராரே அப்படின்னு மாணிக்க வாசகர் தன்னோட பாடல்ல சொல்றாரு. பேராது அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது இறைவன் வந்து நம்ம வந்து கல்யாணமான பின்னாடி கணவன் மேல அன்பு வைக்கிறோம், கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அம்மா அப்பா மேல அன்பு வைக்கிறோம். அம்மா அப்பா மேல அன்பு வச்சாலும் அவங்களும் ஒரு நாள் நம்மளை விட்டு போயிடுறாங்க. கணவன் மேல அன்பு வைக்கிறோம், அவரும் ஒரு நாள் இறந்து போயிடுறாரு. மனைவி மேல அன்பு வைக்கிறோம், அவங்களும் ஒரு நாள் இறந்து போயிடுறாங்க. தன் புள்ள குட்டிக்கு மேல அன்பு வைக்கிறோம், அவங்களும் ஒரு நாள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்படி எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போனாலும் பேராதுங்கிறது இங்க பிரிய மாட்டாதவன், அதாவது இறைவன் மட்டும் நம்மளை பிரிஞ்சு போகவே மாட்டாரு. நானே பிரிஞ்சு போயிட்டோம்னா கூட அவர் என்ன பிரிய முடியாம எங்கிட்ட வந்து வந்து சேர்றாருன்னு மாணிக்க வாசகர் இந்த இடத்துல சொல்றாரு. அதுதான் பேராது நின்ற பெருங்கருணை பேராதே, நான் பிரிஞ்சு பிரிஞ்சு போனாலும் என்னை நீ வந்து வந்து சேர்ந்துக்கிறைய சிவபெருமானே, அப்படிப்பட்ட பெருங்கருணை பேராரே, பெரிய கருணை கடலான இங்க பேராரே அப்படிங்கிற எதை சொல்றாருன்னா பெருங்கடலே, பெரும் ஆறே, பெரும் வெள்ளமே. இதெல்லாம் எதுக்கு சொல்றாருன்னா நம்மளோட உடம்புல இருக்கிற அழுக்குகளை எல்லாம் நீக்கக்கூடிய அந்த பெரிய வெள்ளம், அந்த பெருங்கடல் வரும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளோட உடல் உயிரில் இருக்கிற அழுக்குகளை எல்லாம் சிவபெருமான் வந்து அதையெல்லாம் அழிச்சிட்டு நமக்கு வந்து ஞானத்தை கொடுத்துருவாரு. ஆறா அமுதே அளவிலா பெம்மானே, ஆறா அமுத அமுதுக்கெல்லாம் அமுதே அளவிலா பெம்மானே. அவர் அளக்க முடியுமா? சிவபெருமானோட கருணையை வந்து யாருனாலையுமே அளவிட முடியாத அளவுக்கு பெம்மானேங்கிறது பெருமானே. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியாத, அதாவது ஓராதார், அதாவது ஓராதார்னா இங்க யாரும் நினைக்காதவனோட உள்ளத்துல கூட போய் குடியிருக்கிறாரு. யாருமே நினைக்கலைன்னா கூட உள்ளத்து ஒளிக்கும் ஒளியான அந்த அந்த நினைக்காதவனோட உள்ளத்துல கூட ஒளிஞ்சுக்கிட்டு போய் குடியிருக்கிறாராமா. அப்பேற்பட்ட கருணை கடல் நீராய் உருக்கி, அந்த மாதிரி நம்மளை கண்ணீர்ல உருக்கிற, எப்படி அந்த செல்வமதியும் கண்ணீர்ல உருகுனா, தன்னோட பணம் போயிடுச்சேன்னு கண்ணீர்ல உருகுனா, அந்த மாதிரி நீராய் உருக்கி என் ஆறு உயிராய் நின்றானே, என்னோட உயிருக்கு உயிராய் நின்றவனேன்னு அவங்க வேண்டுனதுனாலதான் அங்க வந்து சாட்சியா வந்து நின்னாரு சிவபெருமானு. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. இன்பமும் துன்பமும், அதாவது துன்பங்கிறது அவருக்கு கிடையாது, நமக்கு அவருக்கு வந்து துன்பம் இல்லை, எப்பவுமே சிவபெருமானுக்கு இன்பம் மட்டும்தான். ஆனா நமக்கு மனுஷங்களுக்கு, மனுஷ பிறப்பிக்கு வந்து இன்பமும் இருக்குது துன்பமும் இருக்குது. ஆனா சிவபெருமானே, மாணிக்க வாசகர் சொல்றாரு, சிவபெருமானே நீ எங்கோட வந்ததுனால இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் ரெண்டையும் சேர்ந்து அனுப்பி. ஏன்னா துன்பங்கிறது நமக்கு மனுஷங்களுக்கு இருக்குது, என் கூட வந்து சேர்ந்துட்டதுனால நான் படுற கஷ்டத்தை எல்லாம் நீயும் பட்டு, நான் படுற அடிகளை எல்லாம் நீயும் பட்டு, நான் படுற சோதனைகளை எல்லாம் உனக்கும் பட்டு, நீயும் சேர்ந்து துன்பத்துல ஆழ்ந்திருக்கிறையே, என்னோட பக்தர்களுக்காக துன்பத்துல ஆழ்ந்ததுனால உனக்கு அந்த துன்பம் தானா வந்து சேர்ந்துருதே, எங்க கூட சேர்ந்து துன்பத்தை அனுபவிச்சுட்டியே, அதனால இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, இருக்கிறவனே இல்லாதவனே. இரு, அவருக்கு வந்து இல்ல துன்பம் இல்ல, ஆனா வந்து என்ன சொல்றாரு, எங்கூட சேர்ந்ததுனால அந்த துன்பம் உனக்கு வந்துருச்சேப்பா அப்படின்னு மாணிக்க வாசகர் வந்து இந்த பாடல் மூலமா நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த செல்வமதியும் இவங்களும் எப்படி கஷ்டப்பட்டு அதனால அவருக்கு என்ன துன்பமும் சேர்ந்து வந்துருச்சுல, இடி அவர் தலையிலேயே விழுந்ததுனால அது துன்பம் தானே.
அந்த மாதிரி இன்பமும் துன்பமும் ரெண்டுமே கலந்து கலந்து எப்படி வாழ்க்கையில வருதோ அந்த மாதிரி நமக்காக இறைவன் ஏற்றுக்கொண்டார். அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் ஏத்துக்கிட்டு நமக்கு கருணை கடலா, அப்ப அதுதான் இந்த கருணை கடலா இருந்து அவரு நமக்கு வழிகாட்டுறாரு. அதனாலதான் கவலை அகற்றும் கருணை கடல். எப்பேற்பட்ட கவலைகள் இருந்தாலும் சிவபெருமான நினைச்சு நீங்க வந்து அவரை விரும்பி கூப்பிட்டீங்கன்னா, அவரை மனசார நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களோட கவலைகளை எல்லாம் போக்கி அந்த கருணை கடலே உங்களுக்கு கவலையை அகற்றி நன்மைகள் பல தருவார். நீங்களும் சிவபெருமான வணங்குங்க. மாணிக்க வாசகர் சொன்னதுபடி அந்த கருணை கடல் உங்களை என்றும் கைவிட மாட்டார். நன்றி என்பர்களே, வணக்கம். நமது மாணிக் டிவியின் அன்பர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். அதாவது நமது மாணிக் டிவியின் மூலமா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ற அன்பர்களுக்கு மட்டும் நமது சேனல் மூலமாக நமது பிரபஞ்ச நடராஜரின் திருக்கோயில் மூலமாக மகாலட்சுமி கடாட்ச தாயத்து ரூபாய் 5000 மதிப்புடைய தாயத்து வந்து வேள்வி குண்டத்தில் சிவாச்சாரியர்களால் பூஜிக்கப்பட்ட உச்சாடனம் ஏற்றப்பட்ட தாயத்து, மகாலட்சுமி கடாட்ச தாயத்து அனைவர், அதாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இது நாங்கள் வழங்குறதா இருக்கிறோம். யாராக இருந்தாலும் எங்களையும் ஒரு பொருட்டாக மதித்து இந்த வீடியோவை பார்த்தா அனைவருக்கும் எங்களது கோடான கோடு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் அன்பர்களுக்கு இந்த வாய்ப்பை நாங்கள் இலவசமாக பண்ணி கொடுக்குறோம். அந்த லக்ஷ்மி கடாட்ச தாயத்து வாங்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களை பற்றின டீட்டெயில்ஸு, பேர் டீட்டெயில்ஸு, கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க அன்பர்களே. நன்றி, வணக்கம்.